ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய்.
அம்பா, எனக்கு ஒரு கேள்வி.
ஆ கேளுங்கம்மா.
ஆ, இந்த ஜோதி ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் நம்பலாமா அம்பா?
இந்த கேள்விக்கு பதிலை வந்து ரெண்டு கோணத்துலேருந்து சொல்லணுமா. ஜோசியம் அப்படிங்கிறது ஜாதகத்துக்கு ஒரு பலன் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, இப்போ வந்து எல்லாமே சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணு, விஞ்ஞான ரீதியாக நிரூபி அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நாள் இது. மேலை நாட்டு தாக்கத்தில் ஒரு விஞ்ஞான ரீதியான நிரூபணம் தேவைப்படுகிறது. விஞ்ஞான ரீதியான நிரூபணம்னு சொன்னாலே இந்த கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோல் இதுக்கு புலப்படுற மாதிரி இருக்கணும், கண்ணுக்கு முன்னாடி தெரியணும், பிரத்யட்சமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதை நம்புவேன் அப்படிங்கிறது. ஆனால் உலகத்தில் வந்து எல்லாமே கண்ணுக்கு தெரிந்து விடுவதில்லை. கண்ணுக்கு தெரியாமல் ஆனால் கருத்துக்கு எட்டக்கூடியவை பல இருக்கின்றன. கருத்திலும் பிடிபடாததாக கடவுள் இருக்கிறார். அதனால் எல்லாவற்றையும் விஞ்ஞான ரீதியாக நிரூபித்து விட முடியாது. ஏன்னா விஞ்ஞானம் தன்னுடைய கருவியாக அளவையாக வைத்து கொண்டிருப்பது இந்த எம்பிரிக்கல் எவிடன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கு எட்டக்கூடிய விஷயங்களை தான். அப்போ தான் அது டேட்டா, தரவு அதுக்கு கிடைக்கும். அதைத்தான் அது வந்து பரிசோதனை கூடத்தில் பரிசோதித்து பார்க்க முடியும். அதனால அப்படி நினைக்கிறவங்களுக்கு ஜோசியம் எல்லாம் விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கக்கூடியவையா அப்படின்னா, ஜோசியத்தில் ஜோதிஷம் என்கிற சாஸ்திரத்திலே விஞ்ஞான அடிப்படை நிறையவே இருக்கிறது. ஆதியில ஜோசியம்ங்கிறது எப்படி வந்தது அப்படின்னா, வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற யாக யஜ்ஞங்களை செய்வதற்கு இன்னின்ன காலத்துல தான் செய்யணும் அப்படின்னு ஒரு நிர்ணயம், நியத்தி இருந்தது. ஒரு நல்ல நேரத்துல தான் அதை துவக்கணும். இப்போ முகூர்த்தம் பார்க்கிறது அப்படிங்கிறோம். கல்யாணத்துக்கு முகூர்த்தம் குறிச்சிருக்கு, நாள் குறிச்சிருக்கு, முகூர்த்தம் வச்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். ஒரு நல்ல நேரத்துல அந்த காரியத்தை நடத்தணும். அது மாதிரி பூஜைக்கும் அப்படித்தான். பூஜைக்கு நல்ல நேரத்தை பத்தின ஒரு பொதுவான குறிப்பு ஒன்று ஓங்காரன் சுவாமிஜி சொல்லியிருக்காங்க. குரு ஹோரையில பூஜை பண்ணலாம். ஒரு நாள்ல ஒவ்வொரு நேரத்திலையும் இந்த கிரகங்களுக்கு அவை உச்சத்துல இருந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஹோரா, ஹோரானா அவர் ஹோ அகஹ பகல், ரான ராத்திரி, பகலிரவு என்று பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுகிறதா, அதான் ஹோரா. அதில் ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு மணி நேரத்தில் வலிமையாக இருக்குது. அப்படி குரு ஹோரையிலே பூஜைகள் செய்வது ரொம்ப நல்லது என்பது சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களும் கிரகங்களும் உச்சத்தில் இருக்கக்கூடிய சூழல்களில் சில சில விஷயங்களெல்லாம் நல்லா நடக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னா, கிரகங்களின் அந்த அமைப்பு வந்து பூமியில் வாழக்கூடிய மனிதர்களை மனிதர்களுடைய மனதை பாதித்து மாற்றக்கூடிய சக்தி உடையவை. இது வந்து எல்லாருக்கும் ஏற்புடையதா இல்லை. இதுக்கு தான் அவங்க நிரூபணம் கேட்குறாங்க. என் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்ப துன்பங்கள் அதனால தான் வருதா, அந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் பாதிச்சு தான் இப்படி வருதா அப்படின்னு கேட்குறோம். அதை வந்து நமக்கு அந்த இடத்துல தான் பிரத்யட்சமாக நிரூபிக்க முடியாது. ஆனால் அனுமானிக்கிறோம், இந்த கஷ்டங்கள் வரும்போதெல்லாம் அப்படித்தான் இருந்திருக்கு. ஏழை நாட்டு சனி நடக்கும்போதெல்லாம் கஷ்டப்படுறாங்க எல்லாரும். அப்போ சனி அந்த இடத்துல இருக்கும்போது ஒரு பெ ஒருவருடைய ஜாதகத்தில் பிறந்த கட்டத்தில் எந்த ராசியில் சனி வரும்பொழுது அந்த ஜாதகருக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது அந்த கிரகங்களின் நிலையை துல்லியமாக தெரிந்து கொள்ள முடிந்தவர்களுக்கு இது புரிகிறது. அதனால அந்த அடிப்படை விஷயம், ஜோசியத்துக்கு அடிப்படை வான சாஸ்திரமும் கணிதமும் தான். ரொம்ப துல்லியமாக தான் கணக்கு போடுறாங்க. ஒரு சூரியனுடைய சுற்றி வரும்போது இருபத்தி நாலு மணி நேரத்தை முந்நூற்றறுபது டிகிரி பாகைகளாக வச்சுக்க வேண்டியது. அதை பிரித்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இவ்வளவு நேரம் அப்படின்னு கணக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே ரொம்ப துல்லியமாக இருக்குது. எங்கே சந்தேகம் வருது எல்லாருக்கும் நவீன காலத்தில் அப்படின்னா, அந்த நட்சத்திரம் தான் உன் வாழ்க்கையை பாதிக்கிறதா, அந்த கிரகம் தான் உனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறதா அல்லது நல்லதை கொடுக்குறதா அப்படின்னா, கிரகம் கொடுக்கல, நீ பண்ணின வினைக்குத்தான் நீ அனுபவிக்கிற, நல்லதோ கெட்டதோ. ஆனால் உனக்கு என்னென்ன மாதிரி அனுபவங்கள் எப்போ வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இண்டிகேஷன், ஒரு அடையாளமாக இருப்பது கிரகங்களின் நிலைகள். அதை சொல்லுவதுதான் ஜோசியம். அதனால் என்ன பொறுத்தளவில் ஜோசியம் விஞ்ஞான ரீதியாக நல்ல அடிப்படையில் அமைந்த ஒரு அறிவியல் தான். ஆனால் அதை சொல்லக்கூடியவர்களுக்கு அதை சரியாக கணிக்க தெரியணும். அப்புறம் சில பேர் வந்து அந்த சில ஜோசியர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கேட்குறவங்களுக்கு கஷ்டத்தை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக, ப்ளீஸிங்காக சொல்லணுங்கிறதுக்காக கொஞ்சம் கூட்டி குறைச்சி அப்படி இப்படி சொல்லிடுவாங்க.
அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஜோசியர் உண்மையைத்தான் சொல்லணும். அந்த உண்மை ரொம்ப கடினமானதாக இருந்தால், கஷ்டமாக இருந்தால், அவனுக்கு கஷ்டம்தான் வரப்போகுதுன்னா அதை எப்படி சொல்கிறதுன்னா என்ன பண்ணுறது, ஏதோ ஒரு விதமாக சொல்லிடணும். அதுக்காக அது இல்லாத மாதிரி கொண்டு வரக்கூடாது. அப்போ உண்மையை சொல்கிறவர்களாக இருக்கணும், சரியாக கணக்கு போட தெரிஞ்சவர்களாக இருக்கணும். இன்றைக்கி தான் வந்து டேட் ஆஃப் பர்த்தும் பிறந்த நேரத்தையும் கொடு போதும் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த ஆப்பில் போட்டால் ஜாதகம் வந்து விழுது. இது வந்து யார் வேணாலும் செஞ்சிடலாமே. மிந்தியில் அவங்களே கணக்கு போடுவாங்க, இந்த நேரத்தில் பிறந்தேன்னு சொன்னால் அப்போ அன்னைக்கு இப்படி இல்லை, இந்தந்த சூழல்களில் கிரக அதெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணிலையும் எந்தெந்த இடத்துல ராசி கட்டத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருக்கும்னு இருக்குது. அப்போ அந்த நிலைமையில் இந்த குழந்தை பிறந்த நேரத்துக்கு என்னது என்னென்ன நட்சத்திரமோ அல்லது ராசிகளோ உச்சத்தில் இருக்குது நீச்சத்தில் இருக்குங்கிறத அவங்க பார்க்குறாங்க. அதனால் அது ரொம்ப ஒரு துல்லியமான கணக்குத்தான். அதனால் அது வந்து ஆனால் சொல்லக்கூடிய ஜோசியருடைய தகுதி, திறமை, மனப்பான்மை அது இருக்குது. அதுதான் நமக்கு அங்கே தீர்மானிக்க முடியாத பகுதியாக இருக்கே ஒழிய, ஜோசியம் in itself is really a reliable science. That is my opinion. அடுத்து இதில் இன்னும் நம்ம அந்த ஜோசியம் கேட்டு நம்புறவங்களை குறித்து ஒன்று சொல்லுவோம், ஒரு கருத்து தெரிஞ்சுக்கணும். சில பேர் வந்து தொட்டதுக்கெல்லாம் ஜோசியம் பார்ப்பாங்க. இப்போ இதை செய்யலாமா, அங்கே போகலாமா, நிற்கலாமா, உட்காரலாமா, எந்திரிக்கலாமாங்கிறதுக்கு கூட கேட்டுட்டு இருக்கிற மாதிரி இருக்க முடியாது. சில சமயங்களில் இப்போ அஷ்டமினே வச்சுக்கோங்களேன், அஷ்டமினா ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்க மாட்டோம் பொதுவாக. ஆனால் அன்றைக்கி தான் காலேஜ் திறக்கிறாங்க, ஆஃபீஸ் திறக்கிறாங்க. என்ன பார்த்து நாமளாக ஃபிக்ஸ் பண்ணால் கூட மாற்றிக்கலாம். ஆஃபீஸில் அப்படிலாம் பண்ணுறது கிடையாது. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னா கிருஷ்ணான்னு கடவுளை கும்பிட்டுட்டு போக வேண்டியதுதான், அந்த காரியத்தை செய்ய வேண்டியதுதான். அப்போ ஆனால் அஷ்டமி அதுக்குள்ளே இதை காட்டும், என்ன பண்ணும், டிலே வரும், ஒரு வாக்குவாதம் வரும், ஏதோ ஒரு கஷ்டங்களை காமிச்சிடும் அது. ஆனால் அதுக்காக நம்ம நிறுத்த முடியாது காரியத்தை. அதனால ஜோசியம் ஒரு அடிக்ஷன் ஆகிடக்கூடாது பார்க்குறவங்களுக்கு. ம் என்னுடைய ஜாதகத்தில் இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு ரொம்ப ஒரு அடிக்ஷனாக ஆகிடக்கூடாது. அதே சமயம் ஜோசியத்தை நம்பாமலும் போக வேண்டியது இல்லை. அதுதான் நான் சொல்லுவது. இது விஷயத்துல ஒரு நிகழ்ச்சி சொல்றேன். சுவாமி Chidbhavananda மகராஜ், நம்முடைய ஸ்தாபகர் சுவாமிஜி அவர்கள் ராமகிருஷ்ண தபோவனத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல ஊட்டிலேருந்து இறங்கி திருச்சிக்கு வராங்க. ரெண்டு வருஷம் திருப்பராய்த்துறையில தங்கி இருந்து ஒரு சத்திரத்துல தங்கி கொண்டு பக்தர்களுக்கெல்லாம் பகவத்கீதை, தாயுமானவர் பாடல்கள் இதுக்கு விளக்கமெல்லாம் சொல்றாங்க, சத்சங்கமெல்லாம் நடத்துறாங்க.
சுவாமியினுடைய அருளாற்றலை புரிந்து கொண்ட பக்தர்கள்லாம் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆசிரமம் கட்டிக்கணும், இப்படி நீங்கள் சத்திரத்தில் எல்லாரும் வந்து போகிற இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொஞ்சம் தொகை திரட்டி கொடுக்குறாங்க. அதை வச்சு ஊருக்கு வெளி, திருப்பராய்த்துறை கிராமத்துக்கு வெளியில் காவிரி ஆற்றினுடைய கரையில் கட்டுறாங்க. அதுக்கு ஆசிரம பிரவேசம் பண்ணணும். புதுசாக கட்டியாச்சு இல்லையா, அதை பிரவேசம் பண்ணுறது அந்த கிரக பிரவேசம்னு வீட்டுக்கு சொல்கிறோம். ஆசிரம பிரவேசத்துக்கு நாள் நல்ல நாள் குறிக்கணும் அப்படின்னு. அப்போ பக்தர்கள்லாம் ஜோசியரை கன்சல்ட் பண்ணி வந்து சொல்கிறாங்க, ஒரு மூணு நாள் நல்ல நாள் சொல்லியிருக்காங்க, அதில் ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து நீங்கள் காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அது நல்லா நடக்கும், ஆனால் எதிர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் எத்தனை எதிர்ப்பு இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து ஜெயிச்சிடலாம், அப்படிப்பட்ட நாள் இது, எதிர்ப்பே இல்லாத நாள் இல்லை, எதிர்ப்பு இருக்கும், ஆனால் உங்களுக்கு தான் கடைசி வெற்றி அப்படின்னு சொல்கிறாரான் ஜோசியர். இவங்க இந்த மூணு நல்ல நாளையும் சொல்லி இந்த நாளுக்கு இப்படி இருக்குன்னு சொன்னாங்கங்கிறதையும் சொல்கிறாங்க. உடனே அந்த நாளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னாங்களா சாமி. என்னைக்குனாலும் எப்படியும் ஒரு நல்ல காரியம் பண்ணினா கூட ஆதரவு கொடுக்க பத்து பேர் இருந்தால் எதிர்க்கிறதுக்கு இருபது பேர் இருப்பாங்க. இது இயற்கை. அதனால அப்படிதான் இருக்க போகுதுங்கிறத ஜோசியம் சொல்றது. அன்னைக்கே பண்ணிடுவோம், முடிவு எப்படி நல்லா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது நமக்கு போதும், எதிர்ப்பை கண்டு கலங்க வேணாம்னு சொல்லி அந்த முகூர்த்தத்திலேயே அதை ஆரம்பிச்சாங்களாம் ராமகிருஷ்ண தபோவனத்தை. அது வந்து தேதிப்படி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அன்றைக்கு சுவாமி ஆகமானந்தர் அப்படிங்கிற ஒரு ராமகிருஷ்ண மடத்து சுவாமிஜி கேரளாவில் காலடியில் இருக்கிறவர். சுவாமி Chidbhavananda மகாராஜ் கல்லூரியில் படித்த போது அவர் ஒரு சீனியர் இருந்தாராம். அவங்க அவரை கூப்பிட்டு அவரும் துறவி ஆகிட்டார். ராமகிருஷ்ண மடத்திலேயே சேர்ந்து சாமிக்கு முன்னாடியே துறவி ஆகிட்டார். அதனால் அவரை கூட்டிகிட்டு வந்து இங்கே ராமகிருஷ்ணனுடைய திருவுருவப்படத்தை பிரதிஷ்டை பண்ண வச்சு பண்ணினாங்களாம். அப்போது கஷ்டத்தை கண்டு அஞ்சிராதே, ஒரு முன்னெச்சரிக்கை போல ஜோசியம் சொல்லுது, கேட்டுக்கோ, மனசுல தெய்வத்தை நம்பி நீ தைரியத்தை வளர்த்துக்கோ என்பதுதான் பெரியவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. சரி, வேற யாரோ ஏதோ ஒரு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிங்க.
ஆமா, நமஸ்காரம் அம்பா.
ஆ ஆமா ஆமா.
நான் கேட்க வந்த கேள்வி வந்து என்ன அப்படின்னா, கண் திருஷ்டின்றது எந்த அளவுக்கு உண்மையானது? இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன சம்பவம் தான். பேத்திய அழகு பாக்குறதுன்றது இப்போ நமக்கு இப்போ ரொம்ப ரசிச்சு செஞ்சிட்டு இருக்கிற வேலையா இருக்கு. அப்படி ரொம்ப ரசிக்கும் போது நம்ம கண்ணே பட்டுச்சோன்ற மாதிரி ஏதாவது அடிபடும் போது இது வந்து உண்- ரொம்ப உண்மையா இருக்குமோ அப்படின்னு என்ன தோணுது. ஸோ அது அதன் அடிப்படையில கேக்குறேன் அம்பா. அஹ் இதுக்கு பதில் நெக்ஸ்ட் வீக்.
ஆமாம், எட்டே கால் ஆயிடுது, அதனால அன்னையின் அருளால் பின்னாடி பார்க்கலாம்.
ஆயிடுச்சுன்னா.
நான் நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சுடுறேன், நான் இதை வந்து அடுத்த வாரத்துக்கு வச்சுக்கணும்.
ஆ.
இப்போது கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து ஒரு மனசில் வந்து ஒரு அன்பு நல்லெண்ணம் இல்லாதவங்க அடுத்தவங்க நல்லா இருக்கிறத பார்த்து கொஞ்சம் பொறாமையோடு வயிறெறிஞ்சு ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனை தனக்குள்ளே உருவாக்கிடுவாங்க. அந்த நெகட்டிவ் இமோஷன் அவங்க நல்லா இருக்கிறத இவங்களுக்கு சகிச்சுக்க முடியல, அந்த எதிர்மறை உணர்ச்சி வந்து இவங்களுக்குள்ள ஒரு எதிர்மறை அதிர்வலைகளை உருவாக்கிடுது. அது வந்து நம்மளை தாக்குகிறது. அதைத்தான் திருஷ்டின்னு சொல்கிறோம். தாயும் பாட்டியும் போய் அந்த குழந்தைகிட்ட எந்த ஒரு எதிர்மறை அதிர்வலையும் உருவாக்க போகிறது இல்லை. ஆனாலும் த தாய்மாருக்கு தாய்க்கண்ணோ நாய்க்கண்ணோன்னு அவங்களுக்கு ஒரு பயம், என் குழந்தைக்கு நானே எதுவும் கந்திஷ்டி பற்றக்கூடாது, என் கண்ணே பற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கம். ஆனால் அது வந்து ஒரு பாசத்தில் வந்த ஒரு பயமே ஒழிய அது உண்மை இல்லை. நம்ம அந்த குழந்தை நல்லா இருக்கணும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் மற்றவங்களுக்கு கண்ணை உறுத்தாத விட அந்த குழந்தைக்கு பெருசாக ஒரு பொட்டை கன்னத்தில் வச்சு
கொண்டு வந்து <laughs>
அப்படிலாம் பண்ணிக்கிறோம் வச்சுக்கோங்க. அதனால
ஆ அழகா ரொம்ப ட்ரெஸ் பண்ணி ரொம்ப கூட ஷேர் பண்ணல. ம- அன்னைக்கு சாயங்காலமே கீழே விழுந்து மூக்கெல்லாம் ரத்த காயமாயிருச்சு. அப்ப அன்னையில இருந்து இது வரைக்கும் நான் போடவே மாட்டேன், போட்டவே போட <laughs> ஒரு பயம் கொடுத்துருச்சு மனசுல. அதனால கேட்டேன். நன்றி அம்மா. நன்றி.
நீங்க வந்து அன்னைக்கு அது நடக்காட்டாலும் கீழே வர்றது நடக்கணும்னா அது நடந்துரும்.
ஆ
ஆனா நாம தான் இது ரெண்டையும் இணைத்து கொண்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம்.
கரெக்டா சொல்றீங்க.
இல்ல அது
ஏன்னா அன்னைக்கு அவ விழுந்த உயரத்துல இருந்து அடிபடாம தப்பிச்சிட்டா குழந்தை.
ம்
ஆஹ் சறுக்கு மரம் மேல இருந்து கீழே விழுந்துட்டா. பட்
ம்
அது அந்த காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஆறி போயிருச்சு, நல்லா இருக்கும். <laughs> அது நான் இறைவனோட அருளா தான் பாக்குறேன். அவ்வளவு உயரத்துல இருந்து விழுந்தும் அவரோட அருள் இருக்க போய் தான் எந்த பாதிப்பும் இல்லாம குழந்தை நல்லா இருக்கு.
ம்
<chuckles> ஆனா நம்ம கண்ணே பட்டுருச்சோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு.
அன்னையின் அருள்
நன்றி அம்பா, நன்றி அம்பா.
நல்லது. அன்னையின் அருள் எல்லோரையும் எப்போதும் காக்கட்டும்.
அம்பா நமஸ்காரம்.
ஆ சொல்லுங்கம்மா.
அந்த உபனிஷத்துல அதனாலதான் அந்த ஜட இந்த இது எப்படி உற்பத்தி
ஆ
இது பண்ண சொல்லுவாங்க.
ஆச்சுங்கிறத கூட அவ ஒமிட் பண்ணிட்டு இந்த மாதிரி தேவையில்லைன்னு சிலதெல்லாம் வருது இல்லையா, அதனாலதான் அத மாதிரி இவரு சொல்ற மாதிரி எனக்கு தோன்றது. அப்படித்தானா அம்பா?
இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க உங்களுடைய கருத்தை.
இந்த இப்ப வந்து ஜட ஜட தத்துவம் தான் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், அதை வந்து முட்டி முட்டிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆ ஆ ஆ
அது வந்து உபனிஷத்துல அந்த கிரம இது இருக்கு இல்லையா, அது கூட மூணுல இருந்து ஆரம்பிக்கும், ஒவ்வொரு இதுல ஒவ்வொரு விதம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஆஹ் இதெல்லாம் அத்வைத தத்துவத்துல வரும் பாத்தேளா.
ம் ம்
அது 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 மாதிரி அது மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றது. கரெக்டு தானா அம்பா?
தத்துவ பேயோடை தலையெடுத்துக் கொள்ளாமல் அப்படிங்கிறதுக்கு சொல்றீங்களா?
ஆஹ் ஆஹ்
ஆமா. அதாவது இந்த உலகத்தினுடைய சிருஷ்டி சிருஷ்டி கிரமம் அந்த மாதிரி விரித்து கொண்டு போய் அதுல போய் நீ அது ஒரு பெரிய காடு மாதிரி அதுக்குள்ள சிக்கி தவிக்காம பகவான்கிட்ட வந்துரு அப்படின்னு பக்திக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து பேசுறார் அப்படின்னு இதை கொள்ளலாம். அதைத்தான் சுவாமிஜி சொன்னார், நான் சொன்னேன் இல்லையா? சுவாமி Chidbhavananda மகாராஜ் அந்த மாதிரி தான் இதுக்கு விளக்கம் கொடுக்கிறார்.
ஆஹ்.
சுவாமி Chidbhavananda மகாராஜ் இந்த பாடலுக்கு குறிப்பா தான், பெரிய விளக்கமா முழு விளக்கமா சொல்லல, குறிப்பா கொடுக்கும் பொழுது அதைத்தான் சொல்றார். என்ன சொல்றாருனாக்க, தத்துவ வீண் தத்துவ விசாரம் பண்ணாது. அதனால தத்துவத்தை புரிந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லி ரொம்ப அப்படியே நுணுகி நுணுகி இது அதையும் வேண்டாது பேசிட்டு இருக்காம ஆழ்ந்து பக்தி பண்ணுவது நல்லது என்று சொல்லுகிறார்.
நன்றி அம்பா, நன்றி.
நல்லதுமா, நல்லது. வேற கேள்விகள் ஏதாவது இருக்கா?
அம்பா நமஸ்காரம்பா.
அம்மா நமஸ்காரம்.
நமஸ்காரம்பா.
நமஸ்காரம்மா, சொல்லுங்க.
அம்பா, அந்த பஞ்சேந்திரியங்கள் அஞ்சு.
ஆமா,
அது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் தானம்பா?
அது வந்து பஞ்ச ஞான இந்திரியங்கள், அதாவது அறிவு கருவிகள் ஐந்து.
அப்போ கர்ம அருவி
பஞ்சேந்திரியங்கள் சொல்றோம் இல்லையா? பஞ்சேந்திரியம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டோம்னா ஐந்து ஞான கருவிகள் அல்லது அறிவு கருவிகளை குறிப்பிடுறோம்னு அர்த்தம். அதுதான் கண், காது, மூக்கு, நாக்கு, தோல்.
அது அஞ்சு.
ஆமா,
கர்மேந்திரியங்கள் பத்து தானம்பா?
கர்மேந்திரியங்கள் ஐந்து தான், மொத்தம் பத்து இந்திரியங்கள்.
சரி,
ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மொத்தம் பத்து.
பத்து. அப்ப இன்னொரு பத்து என்னதும்பா?
இன்னொன்னு பத்து வந்து அஞ்சு பஞ்சமகா பூத்தங்கள், ஐந்து தன்மாத்திரங்கள் சொன்னேன் இல்லையா? அந்த
சொன்னீங்கம்மா, இப்ப சொன்னீங்க. ஆ சரி.
உம் பஞ்சபூத்தங்கள், அதாவது ஆகாயம், காற்று, நெருப்பு, நீர், நிலம்.
ஆ அது இதுலயே சேருதா?
அதனுடைய தன்மாத்திரங்கள் அல்லது தன்மைகள். ஆகாயத்தினுடைய தன்மாத்திரை ஓசை, அப்படி ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
சரிங்க.
ஆகாயத்தினுடைய தன்மாத்திரை ஆகிய ஓசை, அது ஒரு தன்மாத்திரம்.
சரி. சரி.
அப்படி அஞ்சு வருது. அஞ்சு பூத்தங்களுக்கும் அஞ்சு தன்மாத்திரைகள். ஓசை, அப்புறம் தொட்டுணர்தல், உருவத்தை காணுதல், சுவையை அறிதல், வாசனையை அறிதல், இதெல்லாம் ஐந்து தன்மாத்திரங்கள்.
சரி. ம்.
பஞ்சமகாபூத்தங்கள், ஐந்து தன்மாத்திரங்கள், பத்தாச்சு.
சரி.
அப்புறம் நம்முடைய உடம்புல ஐந்து அறிவு கருவிகள், ஐந்து செயல் கருவிகள், இருபதாச்சு.
ஆ சரி.
அப்புறம் மனசுடைய நான்கு பகுதிகள், இருபத்தி நான்கு.
சரிங்க.
இந்த இருபத்தி நான்கும் தான் என்ன சொல்றோம்?
சரிம்மா, சரி.
ஜட தத்துவங்கள், பிரகிருதி தத்துவங்கள் அப்படின்னு சொல்றோம். நம்முடைய அமைப்பிலேயே இதெல்லாம் இருக்கு, உலகத்திலையும் இது இருக்கு. இதை கொண்டுதான் இந்த ஜட வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கு. இது போக இன்னும் ஒண்ணு ஒரு ஏழு மாயா தத்துவங்கள்னு சிறப்பாக சொல்றாங்க. இந்த இருபத்தி நாலோட சாங்கியத்துல இது இருபத்தி நாலோடு நிறுத்திக்கிறார்.
சரி.
அதை இன்னும் டெவலப் பண்ணி கொண்டு சைவ சித்தாந்தத்துல முப்பத்தி ஆறு தத்துவங்களா சொல்றாங்க. அதுல ஏழு மாயா தத்துவங்கள், அதுவும் நம்மை வந்து இந்த கட்டுப்படுத்தி ஜீவ வியக்திக்குள்ளேயே வச்சிருக்கு. அதைத்தான் நம்ம இந்த அதைத்தான் இங்க தத்துவ பேயோடு தலையெடுத்துக் கொள்ளுதல்னா இந்த முப்பத்தொன்னையும் குறிக்கிறது என்று சொல்லுகிறார்.
சரி. சரிம்பா.
சரியா? சரியாம்மா?
சரிம்பா, சரிம்பா.
சரி சரி. வேற?
ஆ சரிம்பா. இந்த உடம்போட சேர்த்தது அஞ்சு நினைச்சிட்டேன்பா. சரி.
ஆ நல்லதும்மா. வேற ஏதாவது கேள்விகள்? சரி, அன்னையின் அருளால நாம பூர்த்தி பண்ணிக்கலாம். நாமாவளி சொல்றேன்.
சிவாய நம ஓம் சிவாய நமக. சிவாய நம ஓம் நம சிவாய. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. ஜெய் பராசக்தி மகாமாயி கி ஜெய். நிறைவு பாடல் பாடுங்கம்மா.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி. நமஸ்காரம்.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகா.